தூத்துக்குடியில் வெவ்வேறு சமூகங்களை சார்ந்த கவினும் சுபாசினி என்ற பெண்ணும் சில ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த சுபாஷினியின் தம்பி சுர்ஜித் பட்டப்பகலில் கவினை வெட்டி படுகொலை செய்துள்ளார். இந்த ஆணவ படுகொலையில் தொடர்புடைய கொலையாளி சுர்ஜித் மற்றும் அவரது பெற்றோருக்கு கடும் தண்டனை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று திருமாவளவன், சீமான் ஆகியோர் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். ராமேஸ்வரம் மீனவர்கள் தனுஷ்கோடிக்கும் தலைமன்னாருக்கும் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படை 5 மீனவர்களை கைது செய்தது. மேலும் ஜஸ்டின் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகையும் இலங்கை கடற்படை பறிமுதல் செய்தது. கைது செய்யப்பட்ட 5 பேரும் மன்னார் கடற்படை முகாமிற்கு அழைத்து செல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புக்கும் இடையே ஏப்ரல் 22 முதல் ஜூன் 17 வரை தொலைபேசி உரையாடல் எதுவும் இல்லை என்று மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் குறித்த மக்களவை விவாதத்தின் போது மக்களவையில் பேசிய அவர், இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதில் டிரம்பின் ஈடுபாட்டை நிராகரிக்க அவர், பாகிஸ்தான் தான் தாக்குதலை நிறுத்தக் கோரியது என்று தெரிவித்தார். ஏமனில் கேரள செவிலியர் நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை நிரந்தரமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே தற்காலிகமாக தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் முற்றிலும் ரத்து என ஏமன் அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்திய கிராண்ட் முஃப்தி அபுபகர் அலுவலகம் தகவல் தெரிவித்துள்ளது. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் பதட்டங்கள் எழுந்தபோது சரியான நேரத்தில்தான் தலையிட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் கூறியுள்ளார். தான் தலையிடாவிட்டால் இரு நாடுகளும் இந்நேரம் போரில் ஈடுபட்டிருக்கும் என்று அவர் தெரிவித்தார். இந்தியா மற்றும் பாகிஸ்தானின் தலைவர்களை நான் நன்கு அறிவேன். போருக்கு செல்ல விரும்பினால் வர்த்தக ஒப்பந்தங்களில் கையெழுத்திட மாட்டேன் என்பதை நான் தெளிவுபடுத்தினேன் என்று அவர் தெரிவித்தார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உக்ரைனில் போரை நிறுத்த ரஷ்ய அதிபர் புதினுக்கு தான் அளித்த 50 நாள் காலக்கெடுவை 10 முதல் 12 நாட்களாக குறைத்துள்ளார். ஆகஸ்ட் 7-லிருந்து 9க்குள் அமைதி பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் காணப்பட வேண்டும் என ட்ரம்ப் நிபந்தனை விதித்துள்ளார். இல்லையெனில் ரஷ்யா மீது வர்த்தக கட்டுப்பாடுகளும் 100% வரியும் விதிக்கப்படும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். காலில் ஏற்பட்டுள்ள எலும்பு முறிவு காரணமாக இங்கிலாந்துக்கு எதிரான 5வது டெஸ்ட் போட்டியிலிருந்து ரிஷப் பண்ட் விலகியுள்ளார். இந்நிலையில் இதுகுறித்து ரிஷப் பண்ட் தனது எக்ஸ் பதிவில், எனக்கு கிடைத்த அன்பையும் வாழ்த்துக்களையும் நினைத்து மகிழ்ச்சியாக உள்ளது. இது ஒரு உண்மையான பலத்தை அளித்துள்ளது. தற்போது எனது காலில் ஏற்பட்டுள்ள எலும்பு முறிவுக்காக ஓய்வில் இருக்கிறேன். நாட்டிற்காக விளையாடுவது எப்போதும் என் வாழ்க்கையின் பெருமைமிக்க தருணமாகும். மீண்டும் களத்திற்கு வர காத்திருக்க முடியவில்லை என்று பதிவிட்டுள்ளார். வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான கடைசி T20 போட்டியில் 3 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று ஆஸ்திரேலிய அணி தொடரை கைப்பற்றியது. தங்களது சொந்த மண்ணில் முதலில் விளையாடிய 3 டெஸ்ட், அடுத்து விளையாடிய 5 T20 என அனைத்திலும் ஆஸ்திரேலிய அணியிடம் வெஸ்ட் இண்டீஸ் படுதோல்வி அடைந்துள்ளது.